பழனி லட்சுமிபுரத்தில் மளிகை கடை நடத்தி வரும் பெண்ணிடம் மர்ம நபர் 3 பவுன் செயின் பறிப்பு. அடுத்த சில நிமிடங்களில் மற்றொரு பெண்ணிடம் வழிப்பறி ஈடுபட முயன்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பழனி லட்சுமிபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் வெண்ணிலா. இவர் அதே பகுதியில் பிரதான சாலையில் மளிகை கடை நடத்தி வருகிறார். கடையில் இவர் மட்டும் இருக்கும் போது 3 பேர் மோட்டார் சைக்கிளில் வந்துள்ளனர். அதில் ஒரு நபர் மட்டும் பால் பாக்கெட் வாங்குவது போல வந்து பேசியுள்ளார். அப்போது சுற்று வட்டார பகுதியில் யாரும் இல்லாத நிலையில் வெண்ணிலாவின் கழுத்தில் இருந்த 3 பவுன் தங்கச் செயினை பறித்துவிட்டு வெளியே நின்று இருந்த நபர்களுடன் மின்னல் வேகத்தில் தப்பி ஓடியுள்ளனர். இதற்கு சற்று முன்னால்தான் அருகே இருந்த நேதாஜி நகரில் ஒரு பெண்ணிடம் செயின் பறிக்க முற்பட்ட போது அவர் செயினை பிடித்துக் கொள்ளவே திருடர்கள் தப்பி சென்றனர். பழனியில் சமீப காலமாக மோட்டார் சைக்கிளில் வந்து செயின் பறிக்கும் சம்பவம் அதிகரித்து வருகிறது. நேற்று விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தை முன்னிட்டு போலீசார் அனைவரும் சிலைகளை பாதுகாப்புக்கு சென்றதால் சம்பவ இடத்துக்கு போலீசார் வர நீண்ட நேரம் ஆனது. பின்னர் சிறிது நேரம் கழித்து போலீசார் வந்து விசாரணை மேற்கொண்டு தப்பி ஓடிய திருடனை சிசிடிவி காட்சிகளை வைத்து தேடி வருகின்றனர்.